அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரமிலா, இடைநிலை ஆசிரியர், அரசு கள்ளர் நடுநிலைப்பள்ளி, panniyan, செல்லம்பட்டி ஒன்றியம், மதுரை மாவட்டம். எனது பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவி ஆத்திசூடி ஒப்புவித்தல் போட்டியில் கலந்து கொண்டு ஔவையாரின் ஆத்திசூடி கூற வந்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜே பாண்டிச்செல்வி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் அரசு கள்ளர் நடுநிலைப்பள்ளி, panniyan, செல்லம்பட்டி ஒன்றியம், மதுரை மாவட்டம். நான் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திசூடி சொல்லப் போகிறேன். அறம் செய்ய விரும்பு. ஆர்வது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என்னெழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அக்கஞ் சுருக்கேல். கன்று ஒன்று சொல்லேல். கப்போல் வளை. சனி நீராடு. நயம்பட உரை. இடம்பட வீடு ஏடேல். இணகம் அறிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர்செய். மண் பறித்து உண்ணேல். இயல்பு அல்லாதன செய்யேல். அரவம் ஆடேல். இலவம் பஞ்சு துயில். வஞ்சகம் பேசேல். அழகு அல்லாதன செய்யேல். இளமையில் கள். அறனை மறவேல். ஆனந்த ஆடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்போல். கோதாட்டு ஒழி. கௌவை அகற்று. சக்கர நெறி நீள். சான்றோர்க்கு இணைந்திரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன தெரிந்து செய். சேரிடம் அறிந்து சேர். சையெனத் திரியேல். சொல் சோர்வு படேல். சோம்பித் திரியேல். தக்கோன் எனத் திரி. தானமது விரும்பு. திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்துக்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒத்து வாழ். தேசத்தோடு ஒத்து வாழ். கயல்சொல் கேளேல். தொன்மை மறவேல். தோற்பன தொடரேல். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நிலையில் பிரியேல். நீர் விளையாடேல். நுண்மை நுகரேல். நூல் பல கல். நெல் பயிர் விளை. நேர்பட ஒழுகு. தைவினை நுணுக்கேல். தைவினை நுணுக்கேல். தொன்மை மறவேல். தோற்பன தொடரேல். நன்மையைக் கடைப்பிடி. நாடு ஒப்பன செய். நன்றி.